Gudalur AG சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேத தியானம் சங்கீதம் 37:6. உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், இல்லை ஆண்டவர் அறியாத கூட நீங்கள் இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை இன்றைய தினம் உங்களை தேடி வருகிறது. வீண் பழிகள் உங்களை சுற்றி கொண்டு இருக்கலாம். நீங்கள் செய்யாத காரியத்தை அநேகர் உங்கள் மேலே குறையாக சொல்லலாம். நீங்கள் எவ்வளவா எடுத்து உரைத்து உங்களை நம்பாத ஜனங்கள் மத்தியில், உறவுகள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் நீதியை அவர் வெளிச்சத்தை போல நியாயத்தில் கொண்டு வருவார். உங்களுடைய நியாயம் கர்த்தரால் எல்லாருக்கும் முன்பாக சொல்லப்படும். எந்த இடத்துல நீங்கள் குற்றவாளியாக நின்றீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் நீதி விளங்க செய்வார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. உங்களுடைய வேதனைகளை ஆண்டவரிடம் சொல்லுங்க. உங்களுடைய குறைகளை அவரிடம் சொல்லுங்க. நீங்கள் சொல்லுகிறதை அவர் கேட்க ஆசையாக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை இன்றைய தினம் உங்களை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே கர்த்தர் உங்கள் நீதியை விளங்க பண்ணுவார். God bless you.